வஞ்சர மீன் இது. இது மசாலா தடவும் போது நான் வீடியோ எடுக்கலை. நான் அந்த மசாலா ஐட்டம் மட்டும் நான் வாயால் சொல்லிடுறேன். இதில் வந்து சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, மிளகு, கொஞ்சமாக சீரகம், பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு, இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி அது மீனில் அந்த மசாலாவை போட்டு மீன் குழம்பு தூள், காஞ்ச மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு நல்லா பெசரி நான் காலையிலே ஊற வச்சுட்டேன். அதனால நான் வீடியோ போட முடில. இப்போ இதை ஊற வச்சுருக்கேன். இதை இப்போ வந்து நம்ம வறுத்துடலாம். வறுத்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள் அது வரைக்கும். இப்போ மீன் வறுத்துக்கலாம். நம்ம இப்போ வந்து கருவேப்பிலையை மேலே போட்டுட்டு மீன் வச்சிடலாம். இந்தாண்ட அப்படியே மீன், இந்த வஞ்சர மீன் ஃப்ரை ஆகட்டும். மீன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வஞ்சர மீன் வறுவல். வாங்க சாப்பிட்லாம்.